சிலை வரட்டும், சிலை வரப்போகுது, நமக்கு தேவையில்லாத செலவு வரப்போகுது. ஏன்னு கேளு, ஒரு நாள் அந்த சிலையை எடுக்கிற செலவு தண்ட செலவு. அதை உடைச்சிருவியா? நான் ஏன் உடைக்கிறேன்? கொண்டு வந்து கட்டி அந்த அறிவாலய வாசல்ல போடுறேன், எடுத்துக்கிறங்க. அடுத்து எல்லாம் கும்பிடுக்கிறங்க. தம்பி இதெல்லாம் செஞ்சிருவியான்னு இந்த முட்டாள்களுக்கு பிறந்த முட்டாள்கள்ட்ட நாட்டை கொடுத்து நேர அவன் கடல்ல விட்டுறான் சேமிக்காம. கூடங்குளத்துல பிரச்சனையா இருக்கா? என்னால முடியும் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன நீர்த்தேக்கத்தை உருவாக்க முடியாதா? என்னால முடியும். உங்க வாக்கை எனக்கு போட முடியுமா? முடியாதுங்கிறது முட்டாள்களின் அகராதி. முடியும் என்றால் எல்லாம் முடியும், எங்களால் முடியும். நீங்க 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 இங்க வருங்க. முதல்ல இந்த தேர்தலில் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. நான் அதிகாரத்துக்கு வந்த பிறகு இதை செய்யலைன்னா என்னை கேளுங்க. இப்ப காட்டணும்ல. இப்ப நீங்க ஸ்டாலினா இருக்கீங்களா, உதயநிதி ஸ்டாலினா இருக்கீங்களா? அந்த பாருங்க, ஏதோ அவரால் முடிஞ்சது. நான் காட்டினேன், இப்ப நீங்க பார்க்கல. மறுபடியும் வரும்போது காட்டுறேன். நீங்க இதே பார்த்துக்கிட்டு இருங்க, மீன் வரும், பிடிச்சுக்கிறங்க. உலகத்துல குவாட்டர் பாட்டில் மேல வீரன்னு படம் போட்டு ஓட்டுன நாடு இதாண்டா. இங்கே என் தம்பி ஆணழகன் போட்டியில வென்று ஒருத்தன் வந்திருக்கான் நம்ம ஊர்லன்றான். அவன்லாம் வீரன் கிடையாது. குவாட்டரை கையில அவன் வச்சிருக்கானோ அவன் தான் வீரன். எங்க இருக்கு திராவிட மாடல்? திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு எங்கேயாவது தெரியும். இதை பேசுறதுக்கு என்னப்பா பண்ண போற? நீ ஒன்னும் கிடையாது. திராவிடம்னாவே என்னன்னு தெரியல உனக்கு. நாங்கள் தமிழர்கள் என்றவன் யார் யாரெல்லாம் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர். என்னை ஒரு 2 வருஷம் வச்சு செஞ்சாங்க. நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன். கடைசியா தமிழ் தேசியம், பாசிசம், சாவனிசம், செப்பரேட்டிசம், தேச துரோகம், கராகம், இதோ ஆயோ என்னங்க ஒன்னும் கண்டுக்கல. ஏறி அடிச்சுக்கிட்டே போனேன். இப்ப அடி வலுவா விழுந்தவனே நம்ம 2 பேரும் ஒண்ணுதான். இப்ப சமத்துல நிக்கிறான். இப்ப 26ல போட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரே அடி. அப்ப தமிழ் தேசியம் என் தேசமடா. பிறப்பிலிருந்து இறப்பு வரை நாங்கள் தமிழர்கள். எங்கள் மொழி தமிழ், எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் தேசம் தமிழ் தேசம், எங்கள் அரசியல் தமிழ் தேச அரசியல். இப்படி நாங்கள் வாழுகிற பூமியை நாசமாக்கும் திராவிடம், பாதுகாக்க துடிக்கும் தமிழ் தேசம். இந்த ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு.
தமிழ்நாட்டிலே அதிகம் கற்றறிந்த பெருமக்கள் வாழ்கிற மாவட்டம் கன்னியாகுமரி என்கிறார்கள். நீங்கள் உண்மையிலேயே அறிஞர் பெருமக்கள் தான் என்றால் என்னென்ன பண்ணி வச்சிருக்கோம்னு பாரு. இந்த பூமியை என்னென்ன பண்ணி வச்சிருக்கோம்னு பாரு. இது மனிதனுக்கு மட்டுமானதா இந்த பூமி? பார், அவன் பூச்சிக்கு மருந்தடிக்கிறான், கொல்ல பூச்சிக்கொல்லியை. எத்தனை பூச்சி சத்து விழுகுது பார். இந்த முட்டாள், இந்த அறிவு கட்டவனுக்கு தெரியாது இந்த பூச்சி செத்தால் அது பூக்கும் காய்க்காது என்று. இந்த உயிரியல் உண்மையை தெரியாத நீ இருந்தால் என்ன, செத்தால் என்ன? ஏன் கொல்ற பூச்சியை? ஏன் கொல்ற? ஏன் கொல்ற? பூச்சிக்கொல்லி பூச்சியை தானே கொல்லும். நீ எடுத்து குடி, உயிரோட இருப்பியா? செத்து போயிருப்பா. அப்ப அது பூச்சிக்கொல்லி அல்ல, உயிர்கொல்லி. இந்த பூச்சியை கொண்ட செத்து விழுந்துருச்சு, எப்படா அது காய்க்கும்? மகரந்த சேர்க்கையை செய்வதற்கு இருக்கிற ஒரே உயிரினம் பூச்சி, வண்டு, வண்ணத்து பூச்சி. இதுதான். தேனீக்கள் என்ற இனம் அழிந்து விட்டால் 4 ஆண்டுகள் கூட மானுடம் இனம் இருக்காதென்று ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ற அறிவியல் பேராசன் சொல்றான், பேரறிஞன் சொல்றான், பெரும் விஞ்ஞானி சொல்றான். இங்க பாக்குற இந்த உட்கார்ந்திருக்கான் பாரு, இவன் யாரு? கையில இது என்ன? மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் எடுத்த அந்த கழிவு. அவன் நாடு எந்த நாடு இது? நைஜீரியா. யாருவன்? அந்த ஊர் சீமா. இதான் இருக்கான் பாரு. அவன் என்ன சொல்றான் தெரியுமா? பாரு, இப்ப கத்துவான் பாரு. இந்த பாரு, இது என்னன்னு பாரு. மீத்தேன் ஈத்தேன் எடுத்த நிலத்துல ஓடுற கழிவு. இந்த பாரு, கையை கட்டுவான் பாரு. இப்ப பாத்துக்கிட்டே இரு, அவனை பாரு, நல்லா பாரு, கையில பாரு. பாத்தியா? இப்ப பாரு, இப்ப பாரு, அவன் என்ன பண்ணுவான் பாரு, எப்படி ஓடுது பாரு. அங்கங்க நீர், அதுல நெருப்பு எரியுது பாரு, நெருப்பு கொந்தளிச்சு எரியுது பாரு, தண்ணிக்குள்ள எரியுது பாரு. இப்ப பாத்தே இரு, அவன் வருவான் பாரு. கையேந்தி எப்படி நிக்கிறான்? நான் நிக்கிற மாதிரி நிக்கிறான் பாரு. அவன் என்ன சொல்றான்? அவன் என்ன சொல்றான்? கென் செரோ விவா. இந்த நைஜீரிய போராளி பேசுவதை இந்த நிலத்தில் உன் மகன் சொல்றான் பாரு. அவன் என்ன சொல்றான்? என்னரும் மக்களே வாருங்கள், நம் தாய் நிலத்தை போராடி பாதுகாப்போம், ஏனென்றால் நாம் இறந்து போவோம், தப்பி செல்லவும் வேறு இடமில்லைங்கிறான். அதான் அவன் பேசுனது. அதே தான் உங்களுக்கு நான் சொல்றேன். நான் ரொம்ப நாளா சொல்றேன், அது உங்களுக்கு காதுல விழல. உங்களுக்கு சோனியா காந்தி வந்து சின்னத்தம்மக்க பெரிய தம்மக்க நீங்கெல்லாம், மோடி அமித்ஷா அவங்க அத்தை மயங்க. ஏன்னா நான் ஒரு அனாதை பைய, எனக்கு யாரும் கிடையாது, புரியுதா? அவங்க சொன்னாதான் உங்களுக்கு. மனோ தங்கராஜா அவர் நம்ம அண்ணாச்சி பாவம், பால் வியாபாரம் படுத்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. அவருக்கும் சேர்த்து என் தம்பி சொல்ற மாதிரி அவருக்கும் சேர்த்து இந்த தம்பி தான் போறான். இத்தனை பேர் இருக்கியே, இவ்வளவு படிச்சிருக்கியே, தினம் போய் இவ்வளவு தேவாலயங்கள், இவ்வளவு பள்ளிவாசல்கள், இவ்வளவு கோயில்கள் இருக்குது. அறிவார்ந்த பெருமக்கள், என் இன சொந்தங்கள், நீங்க யோசிச்சு பாரு. மேற்கு தொடர்ச்சி மலை எங்கு தொடங்குது? கேரளால. அங்கிருந்தா நமக்கு இப்படி மலை வருது. விழுங்கம் துறைமுகம் யாருக்கு? யாருக்கு? கேரளாக்கு. கற்றவன் எந்த யோக்கிய பைய? அதானி. அதானி. கேரளாவுல மலை இருக்கா? இருக்கு. துறைமுகம் யாருக்கு? அவனுக்கு. ஏன் அந்த மலையை வெட்டி கட்டல? இதானே கேள்வி, இதானே கேள்வி. ஏன் வெட்டல? வெட்டல ஏன்? அவன் சொல்ல பயந்தான். நான் சொல்றேன், துணிஞ்சு சொல்றேன். அங்க நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் அங்க தலைவனா இருக்கான், இங்க இல்ல. நான் சொன்னதான் அவன் சொன்னான். அவனை வழக்கு போட்டு உள்ள, ஏன்னா என்னை அச்சப்படுத்துறான். உன் தம்பியை தொட்டுட்டேன், அடுத்து நீ தான் தொடு.
அவனுக்கு தெரியுதா மானம் மலையாளி அந்த நிலத்தை ஆள்றான்டா, அவன் மலை எனக்கு வேணுங்கிறான். ஏன்? என் தாயின் முளை என்று அவனுக்கு தெரியுதுடா. நட்டு வளர்த்து விடுகிற மரத்தையே வெட்ட அனுமதி தராத கேரள அரசு வெட்டினால் வளர்க்க முடியாத உருவாக்க முடியாத என் மலையை எப்படி வெட்ட இந்த அரசு அனுமதித்தது? இதுதான் கேள்வி. இவர்களுக்கு எப்படி நீங்கள் வாக்கு செலுத்தினீர்கள்? அதுதான் உங்கள் மகன் உங்களிடத்திலே எழுப்புகிற கேள்வி. எப்படி வாக்கு போட்ட, எப்படி வாக்கு செலுத்தின நீ, எப்படி செலுத்தின நீ? உன்னை பற்றி கவலைப்படாத ஒருவனுக்கு நீ எப்படி நீ அதிகாரத்தை கொடுத்த? உன் வீட்டு இளவுக்கு வராதவன், உன் வாழ்க்கை பற்றி கவலைப்படாத ஒருவனுக்கு நீ எப்படி வாக்கு கொடுத்த? வாக்கை செலுத்தி வலிமையை கொடுத்த, எப்படி கொடுத்த? நீங்கள் செய்கிற பாவங்களிலே பெரும் பாவம் அல்லாவும் இறைமகன் இயேசுவும் சரி, எவருமே மன்னிக்காத பாவம் அநீதியை தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். தவறு என்று தெரிந்தும் நீங்கள் தொடர்கிறீர்கள். பார், உன் பூமி தாயை பார், உன் தாயின் மார்பை பார். இது காசா? ஆட்டுக்கறி தின்னாய், மாட்டுக்கறி தின்னாய், மீன் தின்னாய். தாயின் மாரை அறுத்து சமைச்சு சாப்பிட்டால் நன்றாக இருக்கும் என்று எந்த மகனடா சிந்திப்பான்? தாயின் மாரை காசாக பார்க்கிற எண்ணம் எவனுக்கு வரும்? வந்திருக்கு. அவனுக்கு தெரியாதுடா நாம் என்ன செய்யறோம்னு தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்கான். அந்த வெட்டி உடைக்கிறான்ல, இந்த மணலா பாக்குறான்ல, அவனுக்கும் சேர்த்துத்தான் நாம் இங்கே போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கைகள் புரிஞ்சு கொள்ளுங்கள். எங்களுக்கு கூட்டம் அந்த இடத்துல நடக்க விடாமல் தடுத்தார்களே, அவர்களுக்கும் சேர்த்துத்தான் இந்த மகன் இங்கே உட்கார்ந்திருக்கிறேன். தம்பி தங்கைகள் கத்திக்கொண்டு அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களுக்கு வருகிற சந்ததியினருக்கும் சேர்த்து கத்தி கொண்டிருக்கும். பார், ஒவ்வொன்னா பாரு. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி அணு உலை எல்லாம் நச்சு ஆலைகள். இவன் பேசுவான், அணு உலை இல்லாமல் மின் உற்பத்தி எப்படி செய்வாய்? எந்த பயலாது என் கேள்விக்கு பதில் சொல்லிருக்கியாடா? அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின் உற்பத்திக்காகவா? இதான் என் கேள்வி. மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது அணு உலையாலையா? பதில் உண்டா? இல்லை. இந்த நச்சு ஆலைகள் எல்லாம் எங்கே அதிகமாக நிறுவப்படுகிறது? எங்க அரசியல் அதிகாரமற்ற குரலற்ற எளிய மக்கள், குறிப்பாக பரதவ மக்கள், மீனவ மக்கள் வாழ்கிறார்களோ அங்குதான். கன்னியாகுமரி, எண்ணூர், கடலூர் இந்த பகுதியிலேதான் அதிகமாக இந்த நச்சு ஆலைகள். பார், இதெல்லாம் பார். பார்த்த பிறகு நீ எனக்கு போட்டா போடு, போடலைன்னா போ, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இங்க பாரு, இந்த பாரு, இந்த குரங்கு தண்ணி கழுகிறத பாரு, பசுமாடு பாரு, குழாய் அடி இருக்கு பாரு, இங்க பாரு, அந்த பாம்பு கொத்தும் விஷம் உள்ளதுங்கிறான், அவன் கையில போத்தல திறந்து வச்சு அவன் போய் குடிக்குது. அங்க பாரு சிங்கம்ங்கிற, அது பிளாஸ்டிக்ல தண்ணீர் கான்னு பாத்துக்க. இந்த பாவம் உன்னை சும்மா விடுங்கிறாடா, விடுங்கிறியா நீ? நான் ஒண்ணு கேட்கிறேன், இந்த மரம் இருக்கு, இந்த செடி இருக்கு, 400 அடிக்கு கீழே போய் போர் போட்டு தண்ணி எடுத்துட்டு வந்துடுற ஆள் உழாய் போட்டு, இந்த மரம் 400 அடிக்கு வேற விடுமா? இனி அதை பத்தி யோசிக்க மாட்டேங்கிற. நீ வாழ்ந்தா போதும், எல்லாத்தையும் அழிச்சிடலாம். இங்க பாரு, இந்த மீனை பாரு, ஒரு தடவை இந்த மீனை பாரு. இத்தனை லட்சக்கணக்கான மீன்கள் ஏன் செத்து சென்னை இந்த பெசன்ட் நகர்ல கரை ஒதுங்குச்சு? இது ஏன்னு மட்டும் சொல்லு, இது ஏன்னு மட்டும் சொல்லு. ஏன் கழிவு, அணு கழிவு எதனால பாரு? 100 விழுக்காடு நஞ்சாகி போன நீர்ல இருந்து மீன்கள் செத்து கரை ஒதுங்கிருச்சு. இன்னும் பாதிக்கு மேல 50 விழுக்காடு 60 விழுக்காடு நஞ்சான மீன்கள் உள்ள உழவிக்கிட்டு இருக்கு. அதை எடுத்து நாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். செத்து கரை ஒதுங்கிருச்சு. பாத்துக்க.
100 விழுக்காடு விஷமான மீன்கள் வெளியேறிடுச்சு. 50-60 விழுக்காடு விஷமான மீன் நீஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். அப்ப என்ன ஆகும்னு பாரு. இப்ப பாரு, அடுத்து பாரு, 90 டால்பின் மீன்கள் கரை செத்து கரை ஒதுங்குது. இங்கதான் டால்பின் மீன் ஏன் 90 மீன் செத்து கரை ஒதுங்குச்சு? உன்னுடைய அணுக்கழிவு தான். இந்த பாரு, நீ என்ன வேலை பண்ணி வச்சிருக்க பாரு. இங்க பாரு எப்படி இருக்கு. இது ஏன் செத்தது? கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, காவிரியில தண்ணி வரும் பாரு. காவிரியில உனக்கு தண்ணி எப்படி தண்ணி வருதா நுர வருதா பாரு. நீ நான் சொன்னா நீ நம்ப மாட்டான்னு தான் அது படமா எடுத்து எடுத்து போட்டு காட்டுறேன். ஏன்னா இவன் ஒரு பைத்தியக்காரப்ப ஏதாவது பேசிருப்பாங்க, இவன் எதை ஏதாவது சொல்லுவாங்க அப்படிமா. இந்த பாரு, இது என்ன? இது வேற ஊர்ல பா, திருப்பூர் தான். திருப்பூர்ல என்ன சாக்கடை கழிவு ஓடுது, உள்ள என்ன ஓடுது பாரு, பிளாஸ்டிக் போத்தலும் பிளாஸ்டிக் இதுவும் ஓடுது. நீர் எங்க ஓடுது? எங்க ஓடுது இந்த பிளாஸ்டிக்? பிளாஸ்டிக் என்னது? பிளாஸ்டிக்னா எப்படி நினைக்கிற? இந்த பிளாஸ்டிக், இந்த கழிவு, இந்த பிளாஸ்டிக் ஒரு நெகிழித்தால் ஒரு பிளாஸ்டிக் மக்கி மண்ணோடு மண்ணாக போக 5000 ஆண்டு ஆகுங்கிறான். நீ பார்க்க போறியா? இல்ல நான் பார்க்க போறேன்னா? தீ வச்சு கொளுத்தினு வச்சுக்க, காற்று பூரா விஷமாயி, சுவாசின்னு வச்சுக்க, நுரையீரல் தொற்று புற்று சாக வேண்டியதுதான். இதை பத்தி எவனாவது கவலைப்படுவானா? உன் மகனை தவிர, உன் உடன் பிறந்த உன்னை, உன் ரத்த சொந்தம் என்னை தவிர எவனாவது இதை பத்தி அக்கறைப்படுவான்? பாரு, காவிரியில தண்ணி திறக்கிறான் பாரு, நல்லா பாரு. ஓசூர் கிருஷ்ணகிரி வெளியே வருது. இந்த மாதிரி தண்ணி வருது பாரு, எப்படி வருது பாரு தண்ணி பாரு. நீ இதை பார்த்துட்டு உனக்கு உறக்கம் வந்துருச்சுன்னா நான் ஓட்டு கட்டு வரலடா, போடா, நான் வீட்டுக்கு போறேன்டா. பாரு, இது தண்ணியா நுரையடா? சோப்பா? இது சோப்புன்னு நினைக்கிறா? இல்லை, ஆலை கழிவு. எப்படி இந்த நுரை வந்தது சொல்லு? ஆலை கழிவு. கர்நாடகாவில் என்ன பண்றான்? எல்லா நச்சு ஆலைகளின் கழிவையும் அப்படியே வச்சிருக்கான். காவிரியில் அவன் திறக்கும் போது திறந்து விட்டுறான்டா, தண்ணியோட வருதுறான். இது சாதாரணமா இருக்குது, நின்னா ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கும். இந்த பாரு, இந்த தண்ணி நிலத்துல வாயுது, இது நஞ்சு. விளையிறது என்னவா விளையும்? நஞ்சா. இந்த தண்ணிய ஆடு மாடு கொக்கு குருவி நாய் நரி சிங்கம் புலி யானை காடுகள்ல வந்து குடிக்குது. அது என்ன ஆகும்னு நீ யோசிச்சுக்க. இதைத்தான் நாமும் குடிக்கிறோம். என்ன ஆகும்னு கற்பனை பண்ணி பாரு. இன்னொன்னே உனக்கு சொல்லணும், நான் வாய்கிட்ட சொன்னா நம்ப மாட்டேன் தான் இதெல்லாம் போட்டு போட்டு காட்டிக்கிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய காட்டுவேன். அதான் என் தம்பி சொல்றான், என் ஆட்டத்தை நீ எவனும் கட்டுப்படுத்த முடியாது. அதுக்கு மேலேயும் நீ இல்ல நாங்க வந்து திமுகவுக்கு தான் போடுவோம், இல்ல பிஜேபி காங்கிரஸ் தான் போடுவோம், போடு, என்னை தூக்கி சுடுகாட்டில் போடு, ஏதாவது ஒண்ணு பண்ணி. இங்க பாருங்க, மேல எத்தனை மீன், எவ்வளவு பிளாஸ்டிக். மீனின் எண்ணிக்கை விட பிளாஸ்டிக் எண்ணிக்கை அதிகமா இருக்கு. இப்ப கடலுக்குள்ள என்ன இருக்கு? இந்தியா எவ்வளவு பெரிய நிலப்பரப்பு, இந்த நிலப்பரப்பு அளவிற்கு கடலுக்குள்ளே பிளாஸ்டிக் கழிவுகள்ங்கிறான். இதுக்கு என்ன செய்யறது? அப்ப ஒவ்வொன்றையும் நாம் சரி செய்ய வேண்டிய கட்டாயத்தில். இப்ப மூச்சு காற்றை விற்று கார் வாங்கிய கதை என்று ஐயா நக்கீரன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த நூலை எல்லாரும் என் தம்பிகள் படிக்கணும். அதுல அமேசான் காடுகள், அங்கதான் அதிகமாக இந்த ஓசோன் காற்று உருவாகி வருது. அந்த அமேசான் காடு உலகத்தின் பூமியின் நுரையீரல் என்று அந்த அமேசான் காடுகளுக்கு பேர். அந்த காடுகளை 5000 ஏக்கரை அழிக்கிறான். ஏன் அழிக்கிறாய்? தொழிற்சாலை தொடங்குங்கிறான். அதுக்கு என்ன வார்த்தை சொல்றான்? வளர்ச்சிங்கிறான், டெவலப்புங்கிறான். 5000 ஏக்கர் காடுகளை அழிக்கிறான். மக்கள் ஏதோ வளர்ச்சியாம் டெவலப் பண்ணி விட்டான். அதை அழிச்சு தொழிற்சாலை கட்டிய பிறகு மறுபடியும் 5000 ஏக்கரை அழிக்கிறான். இப்ப மக்கள் கேட்கிறான், ஏன் மறுபடி காடு அழிக்கிறேன்னு?
இல்ல நாங்க கறி தயாரிக்க போறோம். கறி எதுக்கு தயாரிக்க? அதுல இருந்து தான் மின்சாரம் தயாரிக்க போறோம். இந்த மின்சாரம் ஏன் தயாரிக்கிற? தொழிற்சாலைக்கு கொடுக்க போறோம். எந்த தொழிற்சாலைக்கு? அந்த தொழிற்சாலைக்கு. சரி, அந்த தொழிற்சாலையில் என்ன தயாரிப்பாய்? எஃகு தயாரிக்கிறோம், எஃகு உலோகம் தயாரிக்கிறோம். அதை என்ன செய்வாய்? ஜப்பானுக்கு ஏற்றுமதி செய்வோம். சரி, அது என்ன செய்யும்? அந்த அந்த எஃகு, அந்த உலோகப் பொருளை வைத்து அவர்கள் காரை தயாரித்து எங்களுக்கு அனுப்புவார்கள். நாங்கள் அந்த காரை வாங்கி கொண்டு நல்லாக ஓட்டிக்கொண்டு திரிவோம். இதுதான் மூச்சை விற்று கார் வாங்கிய கதை. இதை அறிவார்ந்த என் தமிழ் தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மீத்தேன் ஈத்தேன் எடுப்பது, இந்த மீத்தேன் ஈத்தேன் எடுக்காம என்ன செய்வாய் சீமான்? இந்த எரிகாற்றுக்கு, இந்த கேஸ் சிலிண்டருக்கு என்ன பண்ணுவ? இந்த மீத்தேன் ஈத்தேன் என் தாயின் ஈர கொலையை இதயத்தை அறுக்காமல் எவ்வளவு எரிகாற்று உனக்கு வேணும்? நான் தர்றேன். உன் மகன்கிட்ட 5 வருஷம் ஆச்சு. ஆடு மாட்டு கழிவு, மக்கியம் இலைதலை கழிவு, மனித கழிவில் இருந்து எவ்வளவு வேண்டுமானாலும் பயோகேஸ் தயாரிச்சுக்க முடியும். ஒரே ஒரு முறை இந்த மகன்கிட்ட அதிகாரத்தை கொடு. என் பூமி தாயின் ஈரக்கொலையை நான் தொட்டன்னா பாரு, எவ்வளவு உனக்கு கேஸ் சிலிண்டர் வேணும்? நான் தர்றேன், நான் தர்றேன். அணு உலையை அரசு வைத்துக் கொள்ளும், அனல் மின்சாரத்தை அரசு வைத்துக் கொள்ளும். ஆனால் சூரியனுக்கு எந்த கேடும் இல்லாத காற்றாலை மின்சாரத்தையும் சூரிய ஒளி மின்சாரத்தையும் தனியாருக்கு தயாரிக்க கொடுக்கும் என்றால் இவன் யாருக்கானவன்? யாருக்கானவர்கள்? கடைசியா இங்க வந்து கார்னட்டு மண் அள்ளி நான் அள்ளி கொண்டு போய் அந்த தாதுவை எடுத்துட்டு திருப்பி மண்ணை கொண்டாந்து கொட்டுவேன். ஏன் கொட்டுற? அது உன் தலையில கொட்டிக்க. எனக்கு எதுக்கு? எனக்கு எதுக்கு? கதிர்வீச்சு அங்க இருக்கு, அது தெரியுது. இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. நீ அதை தோண்டி 10 அடி 12 அடி 13 அடிக்கு தோண்டும் போது அந்த கதிர்வீச்சின் தாக்கம் என்ன பண்ண? நீ மண்ணை அள்ளிட்டு போவ, அது பல லட்சம் கோடிகளுக்கு போவோம், அங்க போய் வியாபாரம் பண்ணுவ. சாவது யார்? நான். நான். பல கிராமங்கள் பலியாகி போகும். இதை பத்தி பாரதிய ஜனதா கட்சியின் கருத்து, காங்கிரஸ் கட்சியின் கருத்து, திராவிட மாடல் திருவாளர்களின் கருத்து. பல ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கல, பல அரசு மருத்துவமனைகள் மருத்துவர்களை இட்டு நிரப்பல, காலி பணியிடங்கள், காசு இல்லை. ஆனால் அப்பாவுக்கு சமாதி 200 கோடி, அப்பாவுக்கு நூலகம் 500 கோடி, மாசம் மாசம் 10,000. அது இப்பதாண்டா பனை விதையை நடுறாங்க, இப்பதாண்டா பனை விதையை பாக்குறாங்க திராவிடங்க. யாரு? என்னால தேனா பனை விதை பனைங்கிறானே. சரி, எல்லா ஓட்டும் அவனுக்கு போயிருமோ? 36 லட்சம் பேர் போட்டானே, ஒருவேளை இன்னொரு 36 லட்சம் போட்டா நம்மளை போட்டுருவானே அவன். அப்ப என்ன பண்றது? பனை விதையை நடுகிறோம். எங்க எங்க நடுற? யார் நடுற தெரியுமில? பதநீர் இனிப்பா இருக்கே, சக்கரை போட்டியலா? ஏ உங்களையெல்லாம் எங்கடா கொண்டு எந்த காலவையில வச்சுரா? என்னை பத்த அம்மா தாங்க முடியல சாமி. இருந்தா தானே தெரியும். அவன்கிட்ட போய் நீ தெரிஞ்சா சொல்ல மாட்டாங்களா?
இவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அது ரெண்டும் நம்ம ஒன்று தான், திராவிடம் ஒன்று தான், இது ஒன்று தான், ரெண்டு கண்ணு தான். ஐயோ சாமி, இப்படி ஒரு கொடுமையை நான் பார்க்கல. டேய், திராவிடம்ங்கிறது தமிழர்களை ஆள வேண்டும் என்று துடிக்கும், தமிழ் தேசியம் தமிழர்கள் வாழ வேண்டும் என்று துடிக்கும். மலையை மணலை காசா பார்க்கும் திராவிடம், மலையை பூமி தாயின் மாறாக பார்க்கும் தமிழ் தேசியம், மணலை பூமி தாயின் உடல், பூமி தாயின் தசையாக பார்க்கும், நதிகள் நதிகள் நதியினுடைய தோல் ஆறின் தோளாக பார்க்கும் தமிழ் தேசியம். உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி நீர் தேக்கி மணல், மணலில் என்றால் நிலம் வறண்டு விடும், மலை என்று இல்லை என்றால் நிலம் பாலைவனமாகிவிடும். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று நல்லியல் விளந்து பாலை எனும் படிமம் கொள்ளும். இது தமிழ் தேசியம். எம் சாண்ட் குவாரி அவருக்கு நீ எழுதி வச்சுக்கடா, நான் உண்மையிலேயே என் முன்னவர்கள் என் மொழிக்காக என் இனத்திற்காக போராடி செத்த மான மறவர்களின் மூச்சு காற்று இந்த மண்ணிலே உலாவது உண்மையானால், அதை நாங்கள் சுவாசிப்பது சத்தியமானால், ஒரு நாள் இந்த நிலத்தின் அதிகாரத்தை கைப்பற்றி இதே கல்குவாரிக்குள் அந்த வெட்டி எடுத்திருக்கிற குழிக்குள்ளே அள்ளி வித்தவன் அம்பிட்டு பிறகு இதே போக்கில் இல்லை தூக்கி கொண்டு போட்டு நான் புதைக்கல, நீ பாட்டேறா பார்த்துக்கிட்டே இரு. ஏய், நான் உன்னை கெஞ்சி கேட்கிறேன், ஒரு முறை தான் கொடுத்து பாரு, கொடுத்துட்டியப்பா கருணாநிதி மக்களுக்கு. இப்ப சண்டை எப்படி தெரியுமில்ல, கருணாநிதி மகன் ஸ்டாலினா, ஸ்டாலின் மகன் உதயநிதியா, பிரகரன் மகன் சீமானா, இதுதான் சண்டை. இனத்தை அழிக்க துடிப்பவர்களா, இனத்தை காக்க தவிப்பவர்கள் துடிப்பவர்களா, ரெண்டுக்கும் வித்தியாசம். நீ இதுக்கு மேல எனக்கு போடல முச்சந்தியில விட்டாயின்னு வச்சுக்க, 26க்கும் அப்புறம் இதே மாதிரி முச்சந்தியில கத்த விட்டாயின்னு வச்சுக்க, ஏன் உன்னை ஒருத்தனாலும் ஐயா ரஜினிகாந்த் சொன்னார்ல, ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது, அதுதான் நீ ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப பாரு, நம்ம எவ்வளவு தூரம் அடிமைன்னு பாரு. யாரும் நடமாட முடியாத ஒரு முட்டு சந்துக்களை கிடந்து கத்திரிக்கடைன்னு விட்டுருக்கான். அங்க போட்ட கூட்டத்தை ஏன் இங்க போட்டான்? பயம். அப்ப என்ன சொல்லும்? அந்த பயம் உங்களுக்கு இருக்கணும், அந்த பயம் உங்களுக்கு இருக்கணும். என் அருமை தமிழ் சொந்தங்களே, இதை பார்த்த பிறகாது தெளிவடையுங்கள். இத்தனை கோடி உயிரினங்களின் உடைமை இந்த பூமி என்பதை புரியுங்கள். இதை காப்பாற்ற வேண்டும். வணங்குவதற்கு பல கோடி சாமிகள் உண்டு, வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமிதான். இந்த பூமியை காப்பாற்றணும். சாமியை காப்பாற்ற பல கட்சிகள் உண்டு இந்த நாட்டில். வாழுகிற பூமியை காப்பாற்ற போராடுகிற உலகத்திலே ஒரே ஒரு அரசியல் பேரியக்கம் தான் உண்டு, அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் உண்டு. சூழியல் ஆர்வலர்கள், பூமியை நேசிப்பவர்கள், இயற்கையின் பேரார்வலர்கள் வருவார்கள். சிறு சிறு இயக்கங்கள், ஒரு சில மனிதர்கள் ஆர்வலர்கள் வருவார்கள். ஒரு அரசியல் பேரியக்கம் உலகில் உண்டென்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
அதற்கு காரணம் என் மக்களை இது பேரன்பு கொண்டு காதலிப்பதுதான். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் தம்பி தங்கைகள், இதை புரிந்து கொண்டு இந்த மண்ணை மக்களை காக்க துடிக்கிற உங்கள் பிள்ளைகளின் கைகளுக்கு வலிமை தாருங்கள். 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற முழக்கத்தை முன்வைத்து களத்திலே நிற்கிறோம். தமிழ்நாட்டின் முதல் மாவட்டம் கன்னியாகுமரி. கன்னியாகுமரியிலே போட்டியிடுகிற 6 வேட்பாளர்களை நான் தேர்வு செய்து வைத்திருக்கிறேன். ஆகச் சிறந்த வேட்பாளர்களை. சின்னம் எனக்கு வந்த பிறகு முதலிலே தேர்தலிலே வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை இதே கன்னியாகுமரியில் வைத்து அறிவிப்பேன். என்னை பெற்றவர்கள் என் உடன் பிறந்தார்கள், என்னை கைவிட மாட்டார்கள். பாரதிய ஜனதா, காங்கிரஸ், திமுக, அதிமுக இதை விட்டால் கன்னியாகுமரியில் எந்த கட்சியும் வெல்லாது என்ற நிலையை மாற்றி வரலாற்றில் மிகப்பெரிய புரட்சியை செய்வார்கள். புரட்சியாளர்கள் வைகுந்தர், ஜீவானந்தம், மார்ஷல் நேசமணி பிறந்த மண்ணில் அவர்கள் வழிவள வந்த வீர மரபினர், மானத்தமிழ் பிள்ளைகள், வீரத்தமிழ் பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெறச் செய்து சட்டசபைக்குள் அனுப்புவார்கள் என்ற நம்பிக்கையோடு உங்கள் மகன். புரட்சி எப்போதும் வெல்லும், நமது வெற்றி அதை நாளை சொல்லும். நாம் தமிழர்.